வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கமர்ஷியல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் வடவள்ளி டு தொண்டாமுத்தூர் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. Exact location Thondamuthur road, Onappalayam road மேலே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டுடைய டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 11 சென்ட்டாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 15 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.